பக்கத்தில் ரெண்டு சீட்டுமே காலி தான்.
ஹாய், இப்போ நம்ம IGI Indira Gandhi International Airport terminal number 3 of Delhi ஏர்போர்ட்டில் இருக்கோம். ஸோ இந்த வீடியோ நம்ம வந்துட்டு டெல்லி ஏர்போர்ட்லேருந்து சண்டிகருக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ நம்ம இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிற ஃப்ளைட் வந்துட்டு ஏர் இந்தியா. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு டெல்லி ஏர்போர்ட்டோட டிபார்ச்சர் அவுட் சைட் கேட்டை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதில் நீங்கள் வரதா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ஒரு 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடி இல்லைனா 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் வந்துருங்க. அப்போ தான் உங்கள் ஃப்ளைட்டை நீங்கள் கேட்ச் பண்ண முடியும் ஹேசல் ஃப்ரீயாக. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெல்லி ஏர்போர்ட் ரொம்பவே பிஸியான ஏர்போர்ட். செக்யூரிட்டி செக் ஏரியா என்றைக்குமே வந்துட்டு க்யூவில் நிறைய பேர் நிற்பாங்க. ஸோ 1 ஹவருக்கு ஒரு தடவை உங்களுக்கு க்யூ பெருசாக தான் இருக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஸோ உள்ளே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஃபுட் கோர்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஷாப்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய ப்ராடக்ட்ஸ் சேல் பண்ணுவாங்க. யூஸ்வலாக வந்துட்டு ஏர்போர்ட்டில் ஷாப்பிங் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். எனிவேஸ், உங்களுக்குள்ள நிறைய ஐட்டம்ஸ் இருக்குன்னு நான் சொல்ல வரேன். ஸோ இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ண போகிற ஃப்ளைட் வந்துட்டு ஏர்பஸ் A320 model ஆக்சுவலாக. ஸோ இந்த மாடல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ளைட்டுக்குள்ளே நுழைஞ்சிடணும் தான் தெரியும். ஸோ இப்போ நம்ம ட்ராவலேட்டர் வழியாக நம்ம வந்துட்டு சீக்கிரமாக நம்ம கேட்டுக்கு ட்ராவல் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஏர் இண்டியா ஃப்ளைட்டை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நம்ம இன்னைக்கு ட்ராவல் பண்ண வேண்டிய ஃப்ளைட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிலேவாக தான் வந்திருந்தது. ஸோ நம்ம வந்துட்டு போர்டிங் கேட் ஓப்பன் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ பேசஞ்சர்ஸ்லாம் வந்துட்டு நைட் டைம் ட்ராவல் பண்ணுறதுனால ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, ரொம்ப நேரமாக முழிக்க தேவையில்லை. சில பேர்லாம் வந்துட்டு எர்லி மார்னிங் ஃப்ளைட்னால நைட்டே வந்துட்டு டெல்லி ஏர்போர்ட்டில் தங்கிட்டு விடிய விடிய கண்ணு முழிச்சிட்டு போவாங்க. ஸோ இது வந்துட்டு நைட் டைம் ஃப்ளைட்னால நீங்கள் தாராளமாக நைட் ஏறிட்டு அப்படியே டேரெக்டாக வந்துட்டு டெஸ்டினேஷன் போயிடலாம். ஸோ இதுதான் நம்ம வந்துட்டு ஏர் இந்தியா ஃப்ளைட். ஸோ உள்ளே நுழைஞ்சோடனே எனக்கு ஒரு ஷாக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, எல்லா சீட்ஸும் பிளாக் கலரில் இருந்தது. யூஸ்வலாக வந்துட்டு ஏர் இந்தியா எப்படின்னு எடுத்துட்டாலே வந்துட்டு ஏர் இந்தியா லோகோ போட்டு ரெட் கலர் அண்ட் ஆரஞ்சு கலரில் தான் இருக்கும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
So this is the new Air India all black economy class seats. Before it is used to be different, but now it's totally black.
So every economic class சீட்ஸ்க்கு பின்னாடியே வந்துட்டு ஒரு சின்ன பவுச் மாதிரி இருந்தது. அதில் என்ன வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ அது மேலேயே வந்துட்டு உங்களுக்கு டேஷ்போர்டு எல்லாமே கொஞ்சம் விசித்திரமாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ யூஸ்வலாக வந்துட்டு Airbus A320 Air India model இந்த இதில் இப்படி இருக்காது. நமஸ்தே இன்ஃப்ளைட் ஏர் இண்டியா மேகசின் இது. எல்லா domestic and international Air India ஃப்ளைட்ஸ்லேயும் வந்துட்டு ஒரு ஒரு மந்த்தும் செப்பரேட்டாக ஒரு எடிஷன் நியூவாக விடுவாங்க. ஸோ இதில் பொதுவாக வந்துட்டு ஏர் இண்டியாவில் ஃபியூச்சரில் என்ன அப்கிரேடேஷன்ஸ் வரப்போகுது அதை பற்றின டீட்டெயில்ஸ் இருக்கும். அதை தவிர்த்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் இருக்கும். முக்கியமாக flight take off and landing டைமில் வந்துட்டு ஏர் சிக்னஸ் பேக் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எக்கானமி கிளாஸ் சீட்ஸ்க்கு பின்னாடி இருக்கும். வாமிட் வந்தது அப்படின்னா அதில் எடுத்துட்டு நீங்கள் கேபின் க்ரூட்டை கொடுத்தீங்கன்னா டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. லெக் ரூம் நல்லா ரொம்ப தாராளமாகவே இருந்தது. லெக் ரூம் நல்லா காலை நல்லா விரித்து வச்சுக்கலாம்.
ஸோ இதான் நம்ம ஏர்கிராஃப்டோட இன்டீரியர் கேபின் வியூ. ஸோ நமக்கு பக்கத்துலேயே வந்துட்டு இன்னொரு ஒரு ஏர் இண்டியா ஃப்ளைட்டில் வந்து நிறைய பேசஞ்சர்ஸ் வந்துட்டு ஃப்ளைட்டை விட்டு வெளியில் இறங்கி அவங்க நேராக டார்மாக் பில்டிங் போகிறதுக்கு பஸ்ஸில் ஏறிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் டெல்லி ஏர்போர்ட் என்றைக்குமே வந்துட்டு 24 ஹவர்ஸ் பிஸியாக தான் இருக்கும். ஏன்னா 4 ஆப்ரேஷனல் ரன்வே இருக்குது.
कैबिन में हवा का दबाव कम होने पर ऊपर बने पैनल ऑक्सीजन मास्क अपने आप नीचे आ जाए। फर्श पर लगी फ्लोरोसेंट पट्टियां जलेंगी और आपको नजदीकी निकास तक दिशा दिखाएंगी। आपका नजदीकी आपातकालीन निकास आपके पीछे की ओर भी हो सकता है। अपने और अपने सहयात्रियों की सुरक्षा के लिए आपात स्थिति में अपना सामान विमान में ही कृपया ध्यान दीजिए, हम टेक ऑफ के लिए।
ஸோ நம்ம இப்போ ரன்வேக்கு டைரெக்டாக டாக்ஸிவேலேருந்து ரன்வேக்கு போயிட்டுருக்கோம். ஸோ டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஃபுல்லாக கேபின் லைட்ஸ்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுவாங்க. நம்ம ஃப்ளைட் வந்துட்டு டெர்மினல் 3லேருந்து டைரெக்டாக ரன்வே டெர்மினல் 1க்கு போயிட்டுருக்கு. ஸோ இதுவே கிட்டத்தட்ட 20 மினிட்ஸாக வந்துட்டு கிரவுண்ட்லேயே உங்களுக்கு வந்துட்டு போயிட்டே இருந்தோம். கடைசியில் நம்ம வந்துட்டு நம்ம ரன்வே கிட்ட வந்து சேர்ந்துட்டோம். இந்த ரன்வே எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம டெர்மினல் 1 பில்டிங் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ டெல்லி ஏர்போர்ட்லேருந்து சண்டிகர் ஏர்போர்ட் போகிறதுக்கு மேக்ஸிமம் ஒரு 40 மினிட்ஸ் ஆகும். அதுலேயும் வந்துட்டு ஒரு 15 மினிட்ஸ் லேண்டிங். ஸோ டோட்டலாக ஒரு 25 மினிட்ஸ்லேருந்து மேக்ஸிமம் 30 மினிட்ஸ்லாம் நம்ம வந்துட்டு ஏரில் இருப்போம். ஏன்னா வந்துட்டு டெல்லியிலேருந்து சண்டிகருக்கு நீங்கள் நார்மலாக ட்ரெயினில் போனாலே ஒரு 5 ஹவர்ஸ் தான் ஆகும். ஸோ ஃப்ளைட்டில் பார்த்துட்டிங்கன்னா அதுவும் இந்த ஸ்பீடில் வந்துட்டு ஹாஃப் அன் ஹவரில் வந்துட்டு டெல்லியிலேருந்து சண்டிகருக்கு நீங்கள் போயிடலாம். ஏர் இண்டியா ஃப்ளைட்ஸ் இப்போ புதுசாக வந்துட்டு அவங்களோட ஃப்ளைட்டை வந்துட்டு டெல்லியிலேருந்து சண்டிகருக்கு ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தவிர்த்து அலையன்ஸ் ஏர் உங்களுக்கு இருக்கும், விஸ்தாரா ஏர்லைன்ஸ் இருக்கும். The important benefit of travelling in Air India is உங்களுக்கு ட்ராவல் பண்ணும்போது காம்ப்ளிமெண்ட்ரி மீல்ஸ் தந்துருவாங்க. அது கூடவே உங்களுக்கு வந்துட்டு பேகேஜ் அலவன்ஸ் தந்துருவாங்க. பேகேஜ் அலவன்ஸ் அப்படின்றது ஹேண்ட் லக்கேஜை நீங்கள் ஒரு 8 கிலோஸ் எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி செக்டின் லக்கேஜஸை கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோஸ் வரைக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இதுதான் வந்துட்டு ஏர் இண்டியாவில் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல விஷயம். ஸோ தூரத்துலேருந்து யாரோ ஒருத்தவங்க நம்ம ஃப்ளைட் மேலே லேசர் லைட் அடிச்சிட்டு இருந்தாங்க. க்ரீன் கலரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. யூஸ்வலாக வந்துட்டு பைலட்ஸில் வந்துட்டு யாராவது லேசர் லைட் அடித்தாங்க அப்படின்னா அவங்க லேண்ட் பண்ண உடனே வந்துட்டு அந்த லேசர் லைட் எந்த லொக்கேஷன்லேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாமே பார்த்துருவாங்க. ஏன்னா பைலட்டுக்கு கண்ணுக்கு வந்துட்டு லேசர் லைட் தெரிஞ்சது அப்படின்னா அவங்களால சரியாக ரன்வேல லேண்ட் பண்ண முடியாது, நிறைய டிஸ்ரப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஃப்ளைட்டு வந்துட்டு சண்டிகர் ஏர்போர்ட்டை ரீச் பண்ண போகிறோம். ஸோ கீழே வந்துட்டு பில்டிங்ஸ்லாம் ரொம்பவே நல்லா தெரியுது. ஆக்சுவலாக நைட் டைமில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுனால என்ன ஒரு சின்ன ஒரு டிஸ்கம்ஃபர்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெளியில் நீங்கள் சினாரியோஸ் எதுவுமே சரியாக பார்க்க முடியாது. மற்றபடி பார்த்துட்டிங்கன்னா இந்த ஏர்கிராஃப்ட் வந்துட்டு எல்லா சீட்ஸும் வந்துட்டு பிளாக் லெதர் சீட்ஸால இதை பண்ணியிருக்காங்க. I think இது பழைய கோவார் ஃப்ளைட்டை தான் வந்துட்டு வாங்கி அதை அப்படியே வந்துட்டு ஏர் இண்டியா ஃப்ளைட்டாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளியர் பண்ணுறேன்.